இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து காலைல வந்து வாசக்கூட்டி சாணியெல்லாம் கரைச்சி போட்டுட்டு கோலம் போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து என்னை அழைக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. சரி, நைட் தங்கியாச்சு. இப்போ எங்கள் அம்மாவோட ரொட்டீன் காலையில் எங்கள் அம்மாவோட காலை ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து காலையிலே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு வந்தால் எங்கள் அப்பா சும்மாவே இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டெல்லாம் கொல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பாருங்க. வாசலில் கொஞ்சம் குப்பையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கூட்டி கொஞ்சம் அள்ளி போட்டு மூடுறாங்க. இதெல்லாம் வந்து மக்கி போயிடும். அதனால வந்து நம்ம வரகு இதெல்லாம் போட்டு புதைச்சிட்டா அது வந்து அப்படியே மக்கி போயிடுங்கிறதுக்காக அப்படியே போட்டு மூடுறதை பாருங்கள். ஆனால் எங்கள் அப்பா இருக்கிற இடம் வந்து நீட்டாக சுத்தமாக வச்சுக்கோங்க. எங்கள் அப்பா எங்கள் வீட்டு கொல்லையும் இப்படி தான் வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் அப்பா காலையிலே எங்கள் வீட்டு கொல்லையெல்லாம் இப்போ கொல்லை குடிக்கலாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து எங்கள் அம்மா காலையிலே வந்து கோலம் போட்டாச்சா? எத்தனை புள்ளிமா அது?
11 புள்ளி.
11 புள்ளி. நேர் வரிசையா?
ரெண்டு வரிசை.
ரெண்டு வரிசை.
ஒன்று பார்த்து.
ம். சரி, ஃபுல்லாக போடு, பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து வயல்வெளியெல்லாம் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. காலையிலே ஏந்திரிச்சு வந்தால் இயற்கை காற்று. இப்போ அதெல்லாம் வேலி முறித்து அந்தர போயிடும்ப்பா. வேலி தள்ளுனா அங்கே போயிடும், வாய்க்காக்கு தள்ளிக்கிட்டு போயிடும். மூடிட்டியாப்பா எல்லாத்தையும்?
நான் போட போறேன். நான் போட்டு.
கோலம் போட்டுட்டேம்மா. இது என்ன டெக்கரேஷனா? ஏ அப்பா உங்கள் டெக்கரேஷன் நல்லா தான் இருக்கு. எனக்கே சிக்கு கோலம்லாம் மறந்துடுச்சு, ஒரு கோலம் கூட ஞாபகத்தில் இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் யாரும் இன்னும் ஏந்திரிக்கல. நான் இன்னைக்கு தம்பி கொஞ்சம் தூங்கி தூங்கி இன்னைக்கு காலையிலே நேரத்தோடு எழுந்திரிச்சிட்டான். இப்போ தூங்க வச்சோமா, அதனால் எனக்கும் தூக்கம் போயிடுச்சு. அதனால் நான் எழுந்திரிச்சு வந்துட்டேன்.
10 மணி மட்டும் தூங்க வேண்டியதான்.
10 மணி கூட தூங்கலைன்னா நான் என்ன பண்ணுறது? இப்போ தம்பி பாப்பாவும் சரி அவ்வளோ சேட்டை நைட்டில் தூங்க மாட்றாங்க. அதனால் நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிக்கிறது. இன்றைக்கி என்னமோ தெரில, நேரத்தோடு எழுந்திரிச்சி வெளில வந்துட்டேன். இப்போ ஃபுல்லாக வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு எங்கள் அப்பா. இப்போ நாங்கள் தோட்டம் போட போகிறோம். அதனால் இந்த இடத்த எங்கள் அப்பா வந்து புல்லெல்லாம் செதுக்கிக்கிட்டு இருக்காங்க. அங்கே சுத்தம் பண்ணியாச்சு வாசல்கிட்ட. இப்போ அடுத்து இங்கே கொல்லை பக்கம் அவ்வளோ புல்லு மண்டி இருந்துச்சு. இப்போ அடுத்து இதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து தம்பி துணியெல்லாம் வந்து எங்கள் அம்மா துவைச்சி இப்போ காய வச்சிட்ருக்காங்க. இப்போ எல்லா துணியும் வந்து துவைச்சி காய வச்சாச்சு. ஃபைனல். ஏம்மா இந்த வர்றேன் வர்றேன் அம்மா வர்றேன். இது எல்லாமே தம்பியோட துணி. இதெல்லாம் இப்போ துவைச்சி காய போட்டுட்ருக்காங்க. முடிஞ்சிட்டா?
முடிச்சிரு முடிச்சிரு.
கஷ்டமாக இருந்துச்சா துணியெல்லாம் துவைக்க?
என்ன கொஞ்சம் தான் மேல துணி வச்சுக்கிறான் அவன்.
கொஞ்சோண்டு துணி வச்சுருக்கானாங்கிற. அதுக்கு என்ன பண்ணுறது, பச்சை பிள்ளைலாம் அப்படி தான் இருக்கும்.
ஆமாங்கிற
துணி துவைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏமா
உலகத்துல துணியே நினச்சி வச்சுக்கிறான்.
அதுக்கு என்ன பண்ணுற, பச்சை பிள்ளைங்களாம் அப்படி தான் இருக்கும். அதுக்கு தானே துவைச்சி போட தானே நீங்களாம் இருக்கிறீங்க. ஆத்தா அம்மாச்செல்லாம் சரி எடுத்து கொடுப்பாங்க, எடுத்து கொடுப்பாங்க பாருங்க.
கண்ணு என்ன போகிறான்.
இப்போ வந்து காலையிலே வந்து எங்கள் அம்மா அத்தை எல்லாரும் வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா காலையில டீ போட்டு குடிக்க கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அதனால் இப்போ தான் டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கோம். காலைல நாங்கள் எல்லாருமே நேரத்தோட எழுந்திரிச்சாச்சு. நான் ஆனால் இன்றைக்கி நேரத்தோட எழுந்திரிச்சிட்டேன். நைட்டு பார்த்தீங்கன்னா தம்பி தூங்கலை.
விடிய காலையில் தூங்காமல் விளாண்டுக்கிட்டதுனால நேரத்தில் முடிச்சாச்சு. அதனால் இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அது மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சமையலுக்கு வந்து அங்கே காய்கறியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிருக்கு.
இது சாம்பாரா?
சாம்பார் கீரை. இல்லை, இன்னைக்கு வந்து நான் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை லாஸ்ட்டுக்கான மூணாவது கிழமை. எப்பயுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய அத்தைக்கு வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். அதனால இன்னைக்கு வந்து மூணாவது கிழமை. அதனால வந்து வீட்டில் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இன்னைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.